அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பாத். உதாரணத்துக்கு நாம் வைத்துக்கொள்வோம், அப்துல்லா வாகன விபத்துக்கு உள்ளாகிவிட்டார், ஆக்சிடென்ட் பட்டுவிட்டார். அவருடைய தயம்முமின் உறுப்புகளான முகமும் கையும் காயமாகிவிட்டது. தொழுகையுடைய நேரமும் வந்துவிட்டது. இதுவரைக்கும் அப்துல்லா வைத்தியரை சந்தித்து மருத்துவம் செய்யவில்லை. தன்னுடைய காயத்துக்கு பெண்டேஜ், பிளாஸ்டர் ஏதும் போட்டுக்கொள்ளவும் இல்லை. தொழ வேண்டும். இவர் இரண்டு தயமுங்களை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். காரணம், தயம்முடைய இரு உறுப்புகளில் அவருக்கு காயம் ஏற்பட்டு இருப்பதனால் இரண்டு தயமுங்களை செய்து கொள்ள வேண்டும். வலா யஜிபு மஸ்ஹுல் ஜுர்ஹி பில் மாஇ, தண்ணீரை கொண்டு அந்த காயத்தை தடவ வேண்டும், மசகு செய்ய வேண்டும் என்கிறது வாஜிப் இல்லை. தண்ணீரை புழங்குறதின் மூலமாக அவருக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படாவிட்டாலும் சரிதான், அந்த காயத்துக்கு தண்ணீரை அனுப்புவதின் மூலமாக ஏதும் தீங்குகள் ஏற்படாவிட்டாலும் சரிதான், இவர் தண்ணீரின் மூலமாக அந்த காயத்தை மசகு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்பொழுது ஃபைன்கானல் ஜுர்ஹு அலா உல்வின் மின் அலா இத்தயம்முமி, தயம்முடைய உறுப்புகளில் இந்த காயம் ஏற்பட்டிருந்தால், ஏற்கனவே சொன்னதை போல தயம்முடைய உறுப்புகளில் இந்த காயம் ஏற்பட்டிருந்தால் வஜப மஸ்ஹுஹு பித்துராபி, மண்ணினால் தான் அதனை மசகு செய்ய வேண்டுமே தவிர தண்ணீரினால் மசகு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுது பெண்டேஜ் போடப்பட்டு இருந்தால், பிளாஸ்டர் போடப்பட்டிருந்தால், அல்லது ஜபீரா என்ற சில பலகைகளை வைத்து கட்டக்கூடிய அந்த பேண்டேஜ்கள் போடப்பட்டிருந்தால், அந்த பேண்டேஜ் போடுவதற்கு முன்னால் உலு செய்திருக்க வேண்டும். பேண்டேஜ் பட்டி போன்றதனை கட்டுபவர் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்தான், காயத்துக்கு ஏற்ற அளவு அதனை மறைக்க வேண்டும். காயம் சிறிதாக இருக்கும் பொழுது பெரிதாக அந்த பட்டிகளை, மறைவுகளை உறுப்பிலே போட்டுவிடக்கூடாது. ஜபீரா என்ற பேண்டேஜ் போட்டிருப்பவர் அல்லது லசூக் என்ற பிளாஸ்டரால் தன்னுடைய காயத்தை மறைத்திருப்பவர் அதனை கலட்டுவதின் மூலமாக காயத்துக்கு மேலதிகமான தீங்கு ஏற்படும் என்று பயந்தால் அவர் தயமும் ஒன்று செய்து கொள்வதுடனும் அவருடைய ஆரோக்கியமான உறுப்புகளை கழுவிக்கொள்வதுடனும் தனது காயங்களின் மீது தண்ணீரினால் மசகு செய்வது கட்டாயம் என்கிறதனையும் மறந்துவிடக்கூடாது. முகம் மற்றும் இரு கைகளாகிய தயமும் உடைய உறுப்பு அல்லாததிலே காயம் ஏற்பட்டிருந்தால் அந்த காயத்தை மண்ணின் மூலமாக மசகு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பெரும் தொடுக்கு ஏற்பட்டு குளிக்க முடியாமல் நோயின் காரணமாக தயமும் செய்தவர் ஒரு ஃபர்லை தொழுததன் பின்னால் இன்னும் ஒரு ஃபர்லு தொழுக வேண்டும் என்ற பட்சத்தில் அவர் மீண்டும் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்காக ஒரு குளிப்பு மட்டுமே போதும்.